புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். நூல் பிரிவு 10. இயேசுவின் உயிருள்ள வார்த்தைகள் 38 முதல் 42 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களுடன் ஒரு ஊருக்கு சென்றார். அங்கே பெண்ணொருவர் அவரை தம் வீட்டில் வரவேற்றார். அவர் பெயர் மார்த்தா. அவருக்கு மரியா என்னும் சகோதரி ஒருவர் இருந்தார். மரியா அவருடைய காலடியில் அருகில் அமர்ந்து அவர் சொல்வதை கேட்டுக்கொண்டு இருந்தார். ஆனால் பற்பல பணிகள் புரிவதில் பரபரப்பாகி இயேசுவிடம் வந்து, ஆண்டவரே, நான் பணிவிடை செய்ய என் சகோதரி என்னை தனியே விட்டுவிட்டாளே, உமக்கு கவலை இல்லையா? எனக்கு உதவும்படி அவளிடம் சொல்லும் என்றார். ஆண்டவர் அவரை பார்த்து, மார்த்தா, மார்த்தா, நீ பலவற்றை பற்றி கவலைப்பட்டு கலங்குகிறாய். ஆனால் தேவையானது ஒன்றே. மரியாவோ நல்ல பங்கை தேர்ந்தெடுத்து கொண்டாள். அது அவளிடமிருந்து எடுக்கப்படாது என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்து இயேசுவில் பிரியமான என் அன்பு நெஞ்சங்களே, இன்றைய வாசகங்கள் சிறப்பாக நம்மை மனமாற்றம் மற்றும் விருந்தோம்பல் பற்றி சிந்திப்பதற்காக இந்த நாள் நமக்கு அழைப்பு விடுக்கின்றது.
மனமாற்றம் என்பது நம்மை கடந்த காலத்தின் ஒரு சுமைகளை விட்டுவிட்டு புதிய பாதையில் பயணிக்க நம்மை அனுமதிக்கிறது இந்த மனமாற்றம். அன்பு நெஞ்சங்களே, விருந்தோம்பல் பிறருடைய நெருக்கமான உறவில் இணைவதற்கும் பகிர்தல் மற்றும் சமூக உணர்வை வளர்ப்பதற்கும் நமக்கு உதவியாக இருக்கிறது. இந்த மனமாற்றம் மற்றும் விருந்தோம்பல் ஆகிய இரண்டுமே நம்முடைய தனிப்பட்ட வாழ்விலும் நம்முடைய சமூகத்திலும் நம்மில் ஒரு மாற்றத்தை உருவாக்குவதாக அமைகிறது. எனவே நாம் மனம் திருந்தி மற்றவர்களை விருந்தோம்பும் போது நம்மிடத்தில் இரக்கம், நீதி மற்றும் அமைதியின் உலகை நம்மால் உருவாக்க உதவ முடியும் என்ற ஒரு மனப்பாங்கை இந்த நாளில் நாம் பெற்றுக்கொள்ள அழைக்கப்படுகின்றோம். அது மட்டுமல்ல என் அன்பு நெஞ்சங்களே, இந்த அன்னையாம் தாய் திருஅவையானது புனித ஜெபமாலை அன்னையினுடைய திருவிழாவையும் கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கிறது. எவ்வாறு அன்னை மரியாள் இயேசுவின் மீது ஒரு நம்பிக்கை கொண்டு நற்செய்தியிலே சொல்வது போல, ஆண்டவரே, நான் உமக்கு பணிவிடை செய்ய என் சகோதரி என்னை தனியே விட்டுவிட்டாளே, உமக்கு கவலை இல்லையா? எனக்கு உதவி புரியும்படி அவளிடம் சொல்லும் என்று மார்த்தா எவ்வாறு இயேசுவிடம் வந்து சொல்கிறாளோ அதே போல நாமும் ஆண்டவரிடம் தினந்தோறும் ஒரு 53 மணி ஜெபம் நம்மால் ஜெபமாலையாக நம்மால் செய்ய முடிகிறதா என்பதை நாம் ஆழமாக சிந்தித்து பார்ப்போம். இந்த நாளில் என் அன்பு நெஞ்சங்களே, நாம் தினம் தினம் அன்னை மரியாளோடு அன்னை மரியாளினுடைய ஜெபமாலையை நாம் ஒப்புக் கொடுக்கின்ற பொழுது நாமும் மனமாற்றத்தின் அன்பு சாட்சிகளாய் இவ்வுலகில் திகழ முடியும் என்ற ஒரு உன்னதமான மனநிலையோடு நாமும் வாழ்வோம். இறைவன் ஜெபமாலை அன்னை வழியாக நம்மை ஒவ்வொரு நாளும் ஆசீர்வதிப்பார் என்ற நம்பிக்கையோடு பயணிப்போம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். ஆமென்.